அனைவருக்கும் இனிய எட்டாம் வள்ளல் எம்ஜிஆர் பதிவும் வணக்கங்கள். உலக நாடுகளே எதிர்பார்த்து உற்று நோக்கி காத்து கொண்டிருக்கும் இந்திய பாரத திருநாட்டின் 18வது நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் நாளை காலை முதல் வெளிவரவிருக்கிறது. கடந்த மே மாதம் 7 கட்ட தேர்தல்களாக சுமார் 40 நாட்கள் தேர்தல்கள் நடந்து முடிந்துள்ளது ஜூன் 1ஆம் தேதி மாலையுடன். அதனைத் தொடர்ந்து வழக்கம் போல இந்தியாவில் உள்ள அனைத்து தொலைக்காட்சி ஊடகங்களின் தங்களின் தேர்தலுக்கு பிந்தைய எக்ஸிட் போல் எனக்கூடிய கருத்து கணிப்புகளை வெளியிட்டுள்ளது. அதில் 99.9% தொலைக்காட்சி ஊடகங்களின் கருத்து கணிப்பு என்பது நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி அதன் கூட்டணி மிக பெரும்பான்மையுடன் பிஜேபி தனிப்பெரும் கட்சியாக மீண்டும் ஆட்சியை மூன்றாவது முறையாக அமைக்கும் என்பது அதன் உண்மை. நாளை வெளிவர இருக்கும் தேர்தல் முடிவுகள் அவைகளின் தேர்தல் கருத்து கணிப்பா அல்லது திணிப்பா என்பது தெரிந்துவிடும். ஒருவேளை ஊடகங்களின் கருத்து கணிப்பின்படி பிஜேபி அதிக இடங்களை கைப்பற்றி மீண்டும் ஆட்சியை அமைக்கும் நிலை உருவாகி இந்தியா கூட்டணி தோல்வியை அடையும் நிலை உண்டானால் அதற்கு முழு முதற் காரணம் இந்தியா கூட்டணி ஒற்றுமையின்மையே, இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களின் ஒத்துழையாமையே என்பதுதான் உண்மை நிலை. ஆம், இந்தியா கூட்டணியை வடிவமைத்த, இந்தியா கூட்டணிக்கு பெயரிட்டு வடிவமைத்த நிதிஷ்குமார் தன்னுடைய முதல் கூட்டத்தில் கலந்து கொண்டு வடிவமைத்த நிதிஷ்குமார் இரண்டாவது கூட்டத்தில் கலந்தால் மூன்றாவது கூட்டத்துக்குள் பிஜேபியின் சூழ்ச்சி வலை சிக்கி அங்கு சென்று விட்டார். அதன் பிறகு ஏதோ ஒற்றுமை அறகுறை மனதுடன் ஒன்றிணைந்து தேர்தலை சந்தித்தார்கள். தேர்தலை ஒன்றிணைந்து தேர்தலாக இந்த நடந்து முடிந்த தேர்தலை சந்தித்தார்கள் என்றால், அதிலும் மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி தன்னுடைய திரிணாமுல் காங்கிரசுடன் எதிர்கட்சியாக இருக்கும், ஆனால் இந்தியா கூட்டணியின் உறுப்பினர்களாகவும் இருக்கும் காங்கிரஸ் கம்யூனிஸ்டுகளை ஒன்றிணைத்து பிஜேபியை வீழ்த்தியிருந்தால் முழு வெற்றியை பெற்றிருக்கலாம். அதேபோல் டெல்லியில் மட்டும் ஆம் ஆத்மி காங்கிரஸும் ஒன்றிணைந்து இந்த தேர்தலை சந்திருக்கிறது. அதேபோல் ஆம் ஆத்மி தானால பஞ்சாபில் காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் பெரிய மனப்பான்மையில் தனித்தனியாக போட்டியிடுகிறார்கள். குஜராத்திலும் தனித்தனியாக போட்டியிடுகிறார்கள், கோவாவிலும் தனித்தனியாக போட்டி. இதெல்லாம் ஒரு காரணமாக ஒருவேளை நாளை இந்தியா கூட்டணி தன்னுடைய வெற்றி வாய்ப்பை இழக்கும் நிலை உருவானால் என்பதற்கு காரணமாக அமைந்துவிடும். அதேபோல் இந்தியாவில் கடந்த 10 ஆண்டுகளாக இரு தேர்தல்களில் கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சி புரியும் பிஜேபி இரண்டாவது 5 ஆண்டு காலத்திலிருந்தே 10 ஆண்டுகளாக கூக்குரலிட்டிருக்கும் இந்த எதிர்க்கட்சிகள் இரண்டாவது 5 ஆண்டு காலகட்டத்திலேயே ஒற்றுமையுடன் எதிர்க்கட்சிகளாக செயல்பட்டிருந்தால் பல மாநில தேர்தல்களை வென்று இன்று உறுதியான வெற்றியை பெற்றிருக்கும் நிலையும் கண்டிப்பாக 100% ஊர்ஜிதமாகியிருக்கும் வெற்றி.
ஒருவேளை நாளை தேர்தலை தோல்வி வருகிறார்கள் என்றால் இந்த மாதிரியான இவர்களுடைய முழு ஒற்றுமையின்மையே அதற்கு காரணமாக அமையும். அதனால்தான் ஊர் ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்பது போல பிஜேபியின் மீண்டும் மக்களை வஞ்சிக்கும் ஆட்சி அமையலாம் என்பதுதான். அதேபோல் இந்தியாவில் உள்ள பாரதிய ஜனதாவின் பிரித்து அழித்தாளர் சூழ்ச்சிகளுக்கு கூக்குரலிடும் எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு உண்மை எடுத்துக்காட்டு தமிழகத்தின் அஇஅதிமுக கட்சியாகும். தமிழகத்தில் பிஜேபி அஇஅதிமுகவை எப்படியெல்லாம் பிரித்து எப்படியெல்லாம் சிதைத்தது என்பது நாடறியும், தமிழகம் அறியும். ஆனால் இவர்களின் பிரித்தாளும் சூழ்ச்சி, சிதைத்தாளும் சூழ்ச்சியெல்லாம் தாங்கி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தன்னுடைய 4 ஆண்டு 2 மாத மக்கள் சேவை ஆட்சியை நிறைவு செய்து 2021ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் நூலிழையிலே வெற்றியை பறிகொடுத்து இருந்தாலும் இதுவரை தமிழகம் கண்டிராத ஒரு மிகப்பெரிய எதிர்க்கட்சியாக 75 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று, அதில் அஇஅதிமுக சார்பில் 66 உறுப்பினர்களை பெற்று மிகச்சிறந்த வலுவான எதிர்க்கட்சி தலைவராக செயல்பட்டு இவர்களுடைய இன்னல்களை எல்லாம் தாங்கி இன்று அவர்களிடமிருந்து ஒரு வழியாக அவர்கள் கூட்டணியிலிருந்து விலகி இன்று நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை அஇஅதிமுக சார்பில் சந்தித்து அஇஅதிமுகவின் வெற்றியை தன்னுடைய தன்னலமற்ற தேர்தல் பிரச்சாரத்தின் மூலம் புரட்சி தமிழர் அவர்கள் பதிந்துள்ளார் என்பதுதான் உண்மை. ஆகையால் புரட்சி தலைவர் சொல்வது போல தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் நாளைய தேர்தல் முடிவில் தர்மம் வெல்லும் என்பது நிச்சயம். அதேபோல் இந்தியாவில் தர்மம் தழைக்கட்டும், அதர்மம் விலகட்டும். நன்றி, வணக்கம். மறக்காமல் அனைவரும் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டை வெளியிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.